சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தடிகளினுடைய ஒரு பாடல் குறித்து சிந்திப்போம். நாப்பிழக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பழக்க வருகின்ற புற்றீசல் போல புலபலபலன கலகலவென குழந்தைகளை பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர். கவர் பிளந்த மரத்துளையில் காலதனை நுழைத்து கொண்டு ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனைப் போல அகப்பட்டீர் கிடந்துழல அகப்பட்டீரே என்று பட்டினத்தடிகள் பேசுவார். பட்டினத்தடிகள் நேரடியாக விவேகானந்தரைப் போல் துறவு மேற்கொண்டவர் அல்ல. மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்திலே பிறந்தவர், வணிகம் செய்யக்கூடிய குடும்பத்திலே பிறந்தவர், கப்பல் வணிகத்திலும் ஈடுபட்டவர், ஒரு சிற்றரசனுக்கு இணையாக வாழக்கூடிய ஒரு பெரும் செல்வந்தர், ஆணழகன். சிவகலை என்கிற மனைவி அவருக்கு உண்டு. நீண்ட நாள் குழந்தை இல்லாத பொழுது அவர்கள் இருவருமே கடும் தவம் செய்கிற பொழுது சிவகலை அவர்களுடைய மார்பு சுரக்கிறது. அன்றைய தினம் பட்டினத்தடிகளுக்கும் கனவு வருகிறது. அந்த கனவிலே ஒரு குழந்தை மரத்தடியிலே இருந்து அழுவது போல் அந்த குரல் கேட்டுட்டு மனைவியோடு அவர் ஒரு ஆலயத்திற்கு தேரிலே செல்லுகிற பொழுது ஒரு மரத்தடியிலே ஒரு அழகான குழந்தை சிவகலையோடு அதை எடுத்து வளர்க்கிறார்கள். அது ஒரு 7-8 வயது சிறுவனாக இருக்கிற பொழுது வாணிபம் செய்வதற்காக பெரும் செல்வங்களை எல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். இவன் போயிட்டு ரிட்டன் வந்த உடனே வீட்டில் அப்பா முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பெட்டி, அஞ்சரை பெட்டி மாதிரி ஒரு பெட்டி, ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட அழகிய வேலைப்பாடு கொண்ட ஒரு சிறிய பெட்டியை வச்சுட்டு காணா போயிடறான். அதுக்கப்புறம் அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கு, காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கு. ஊசியில் அந்த காது முனை உடஞ்சிட்டா அது கடைவழிக்கு வராது, தைக்க பயன்படாது. அதுபோல ஒரு ஓலை நறுக்க எழுதி அதில் வைத்திருக்கிறான். அதை படித்த உடனே கலங்கி போகிறார். இது என்ன பொருளாக இருக்கும், என்ன பொருளாக இருக்கும். திருப்பி உதவியாளர்கள்லாம் அழைத்து அந்த கப்பலுக்கு வேக வேகமாக சென்று பார்த்த பொழுது அங்கே அந்த சரக்கு ஏற்றப்பட்ட அந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா முழுமையாக இந்த சாணம் பிடிச்சி அது உள்ளே வந்து தங்கமும் வைரமும் வைடூரியமுமா இருக்கும். ஒவ்வொரு மூட்டையாக தட்டி தட்டி பார்க்குறாரு, வெறுத்து போய் என்ன எல்லாம் சாணி மூட்டையாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் அது உடஞ்சி விழும்போது அவ்வளவு செல்வங்களாக இருக்குது. அங்கே தான் அவருக்கு ஞானம் பிறந்து அதற்கு பிறகு அவர் துறவரம் போகிறார். மனைவியிடம் அனுமதி பெற்று போகிறார், தாயிடம் அனுமதி பெற்று போகிறார். அப்படி போய் அந்த இல்வாழ்க்கையில இருந்தவர் பாடிய பாடல்தான் இந்த நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலவென கலகலவென குழந்தைகளை பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர், கவரப்பிளந்த மரத்துளையிற் காலதனை நுழைத்து கொண்டு ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனைப் போல அகப்பட்டீர், கிடந்துழல அகப்பட்டீரே என்று பாடினார். நாப்பிழக்க பொய் உரைத்து, இந்த நாவே வெடிச்சு போகிற அளவுக்கு பொய்களை பேசி, இப்போ எல்லாருமே அதுதான் செய்கிறாங்க. ஏழையாக இருந்தாலும் நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடைந்திருந்தாலும் எல்லோருமே பொய் பேசுகிறார்கள். ஆன்மீகத்தில் வருகிறவர்கள் அளப்பரியதாக அது பொய் பேசுகிறார்கள். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக கொடுமையாக இருக்கு. நவநிதியம் தேடி 9 வகையான செல்வங்களையும் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி, நாரியர் என பெண்கள், நலமொன்றும் அறியாத என்று சொல்லுகிற பொழுது அவர் குடும்ப பெண்களை குறிப்பிடவில்லை என்று இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல. மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலிருந்து வெடித்து அந்த ஈசல் வரும். அதோட வாழ்க்கை ஒரே ஒரு நாள் தான். ஒரு நாள் சிறகோடு உய்யாரமாக எழுந்து இரவு வருவதற்குள் இறந்து விடும். அதான் அந்த ஈசல் பூச்சி அப்படிம்பாங்க. அதுபோல் புலபுலவென கலகலவென குழந்தைகளை பெறுவீர். புலபுலவெனா ஏற்கனவே பிறந்து போச்சு. வீடு கலகலன்னு இருக்கும்போது இன்னும் குழந்தைகளை பெற்றுக்குவாங்க. அப்போ அந்த காலத்திலலாம் பட்டினத்தார் காலங்கள்லாம் எவ்வளோ 15 பிள்ளைகள் 16 பிள்ளைகள் ஒரு வீட்டுக்கு இருக்கும். அவசரத்தில் ஒருத்தனை கூப்பிடணுன்னா கூட பேர் சொல்லி வராது பேர் பெரியவங்க வாயில். அதனால் என்ன பண்ணுவாங்க, பெரியவனே நல்லவனே சின்னவனே என்று ஒரு இழிவாக கூப்பிடுவாங்க. பட்டப்பெயர்கள்லாம் அதில் தான் உண்டானது. ஏதாவது ஒரு அடையாளம் அவனுக்கு இருக்கும். அந்த அடையாளத்தை வைத்து குழந்தைகளை அழைப்பது, பெண் பிள்ளைகளை அழைப்பது. அதுபோல் குழந்தைகள்லாம் பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர். அதை அவ்வளோ பெரிய காப்பாற்றவும் வழி தெரியாது.
இல்லை எங்கேயாவது போய் பொழைச்சிக்கன்னு கைவிடவும் முடியாது. அது என்ன வாழ்க்கை சூழலை கொடுக்குதுன்னு பட்டினத்தடிகள் சொல்கிறாருன்னா, கவர் பிளந்த மரத்துளையிர் காலதனை நுழைத்து கொண்டு ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனை போல. இங்கே எதுக்கு குரங்க ஒரு ஓமானம் சொல்றாருன்னா, அந்த குரங்கு ஒரு இடத்துல இருக்காது, தாவிக்கொண்டே இருக்கும். இந்த மனசும் ஒரு இடத்துல உட்காராது. அதுதான் மனம் ஒரு குரங்கும்பாங்க. இந்த மனசு தாவிக்கொண்டே இருக்கும். நடந்து கொண்டே இருப்பவன், காலில் செருப்பு இல்லாதவன் கால் இல்லாதவனை பார்த்து ஆறுதல் அடையணும்பாங்க. ஆனால் இந்த மனசு குரங்கு என்ன பண்ணும், வெறுங்காலோடு நடக்கும்போது காலணிக்கு ஆசைப்படும். காலணி கிடைச்ச பிறகு சைக்கிளில் போகிறவனை பார்த்து ஆசைப்படும். சைக்கிளில் போகிறவனை பார்த்து சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போதே ஸ்கூட்டர் பைக்கில் போகிறவனை பார்த்து ஆசைப்படும். அதில் பயணித்து கொண்டு இருக்கும்போதே காரில் போகிறவங்கள ஆசைப்படும். அதில் பயணித்து கொண்டு இருக்கும்போதே காரில் போக ஆசைப்படும். எதுக்கு ஆசைப்படாதுன்னா, அந்த அமரர் ஊதியில் போகிறதுக்கு மாத்திரம்தான் ஆசைப்படாது. அதுபோல் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய இந்த மனம். இந்த கிராமங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மரம் வெட்டுற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மரம் வெட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, பாதி மரம் அறுத்துருவாங்க. சாப்பாட்டு நேரம் வந்துடும். அப்போ அந்த வேலை பணியை அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த அறத்தை உள்ளே இருக்கும் ரம்பம், அந்த ரம்பத்தையும் வெளியில் எடுக்கணும், அருவை விட்ட இடத்துலேருந்து பிடிக்கணுங்கிறதுனால ஒரு ஆப்பு ஒன்று அதில் அடிச்சுட்டு போவாங்க. அந்த ஆப்பு அடிச்சிட்டோம்னா மறுபடியும் இவங்க சாப்பிட்டு வந்த பிறகு அதே இடத்துல வேலையை தொடர முடியும். இப்போ இவங்க சாப்பிட போனோம்னா அந்த மரத்தின் உச்சியில் விளையாடி கொண்டிருக்கிற குரங்கு என்ன செய்யுமா, நேராக வந்து அந்த மரப்பிளவில் காலையும் விட்டுக்கிட்டு ஆப்பையும் அசைக்குமா. அதுபோல தான் நீங்கள் கிடந்து உழலுகிறீர்கள் என்று லௌகீகவாதிகளை பார்த்து அவர் சொல்லுகிறார். அப்போ லௌகீகம் என்பது துறவு அல்லாதது, குடும்ப வாழ்க்கை மேற்கொள்ளும். இப்போ இந்த ஆப்பு அசைஞ்சு அது ஆப்பு கலண்டா என்னாகும், அந்த மரப்பிளவு ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த குரங்கனுடைய கால் மாட்டினா அது எவ்வளவு பரிதவிக்கும், எவ்வளவு கத்தும். அதுபோல தான் நம்ம இந்த கூச்சல் பெரும் இரைச்சல்ல நம்ம இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார் பட்டினத்தடிகள். இது ஞானிகள் மனிதருக்கு சொல்லுவது. இந்த மனிதர்கள் என்ன பண்ணணும், அதை எடுத்துக்கிடணும். அவர்களுடைய கருத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் இதில் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது இந்த தலைமுறை பெற்றோர்களுக்கு மிக விழிப்புணர்வு அவசியமாகிறது.
காரணம், இந்த இணைய கலாச்சாரம் என்பது பெருசாக அந்த காலத்தில் ஈஸியாக சொல்லிட்டாங்க. வேப்பமர உச்சியில் நின்று பேயுன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசினார். ஆனால் இன்றைக்கு எல்லார் கையிலையும் மொபைல் கொடுத்துட்டோம், ஃபோன். அது மூலியமாக தான் அந்த ஃபோன் அவங்கள திங்குது, அந்த இணையம் அவர்களை திங்குது. அந்த வலை ஒளின்னு கரெக்டாக தான் வச்சாங்க. இந்த வலையில் சிக்கின மான் போல, தூண்டில சிக்கின மீன் போல இந்த இணையத்தில் இந்த தலைமுறை மாட்டி கொண்டது. நீங்கள் ஒரு ஊரில் ஒரு ஷட் டவுன் போட்டால் இந்த ரீசார்ஜ் பண்ணாமல் பவர் பேங்க் இல்லாதவன்லாம் பைத்தியக்காரன் மாதிரியே சுற்றுவான். ஈபிக்கு தொடர்ந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், எப்போ கரண்ட் வரும் கரண்ட் வரும்னு. அது ஒரு காமெடி நிகழ்ச்சி கூட போட்டிருந்தாங்க. மழை வெள்ளத்தில் 3 நாள் கரண்ட்டே இல்லையா. அப்போ அந்த கரண்ட்டு இல்லாத ஏரியாவிலேருந்து ஒருத்தன் இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இபியில் வேலை செய்கிற லைன்மேனுக்கு ஒரே அதிர்ச்சி, 3 நாளாக கரண்ட் இல்லையே, உன் ஃபோனில் பேட்ரி நிற்கிது, அது என்ன கம்பெனி ஃபோன்னு கேட்டான். அந்த அளவிற்கு இந்த குழந்தைகள் அதை ரொம்ப கண்காணிங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் குழந்தைகளுக்கு அது ஒரு கசப்பான மருந்து மாதிரி தான் இருக்கும். பாவக்காய் போல் கசக்கும், எட்டிக்காய் போல் கசப்பாக இருந்தாலும் கூட கண்காணிங்கள். அதுதான் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். நாம் தொடர்ந்து ஒவ்வொரு ஞானிகளுடைய பாடல்களை, சித்தர்களுடைய பாடல்களை, ஓலைச்சுவடியில் உள்ள பாடல்களை பார்த்து வருவோம். அந்த வகையிலே இன்றைய அமர்வில் நம்ம அந்த பட்டினத்தார் எழுதிய பாடலை குறித்து சிந்தித்தோம். மீண்டும் உங்கள் கவனத்திற்காக. நாப்பிழக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புலபளவென கலகலவென குழந்தைகளை பெறுவீர், காப்பதற்கு வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரத்துறையில் காலதனை நுழைத்து கொண்டு ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்குதனைப் போல அகப்பட்டீர் கடந்துள்ள அகப்பட்டீரே என்கிற பாடலை சொல்லி நாம் இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் வேறு ஒரு சித்தர் பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல